எல்லோருக்கும் வணக்கம். கோட்டை கோவிலுக்கு வந்திருக்கேன். சாமிக்கு பூ வாங்கிக்கலாங்க. அம்பாளுக்கு செவ்வரளியும் எம்பெருமானுக்கு முல்லைப்பூவும் வாங்கியாச்சு. இப்போ கோயிலுக்குள்ளே போகிறேன். இதுதான் வந்து தருமபுரியில் இருக்கிற கோட்டை கோவில். ஏற்கனவே என்னோடய விழாக்கில் பார்த்துருப்பீங்க, ஷேர் பண்ணியிருப்பேன்.
இந்த கோவில் மல்லிகார்ஜுனேஸ்வரர் மற்றும் காமாட்சி அம்பாளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு தலபுராணம் கூறுது. இது வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் வரும் கோட்டை கோவில். இங்கே வந்து சோ இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோவில்.
இந்த கோவிலில் அதிசயமான தொங்குற தூண் பார்க்கலாம். இப்போ கோயில் திருப்பணி வந்து நடந்துகிட்ருக்கு. வேலையெல்லாம் போயிட்டுருக்கு பாருங்கள். ரொம்ப பழமையான சிவாலயம் இது. இந்த திருப்பணிக்காக நம்ம ஏதாவது டொனேஷன் கொடுக்குறதா இருந்தால் கூட கோயில் நிர்வாகத்தை காண்டாக்ட் பண்ணிவிட்டு நம்ம டொனேஷன் கொடுக்கலாம். கோயிலுக்குள்ளே வந்த உடனே நான் முதல்ல வந்து தீபம் போட்டுட்டு சாமி தரிசனம் வந்து பண்ணிட்டு வந்தாச்சு. இங்கே இருக்கிற கல்யாண காமாட்சி அம்மன் வந்து பார்த்திங்கன்னா இந்திரன் வழிபட்டதாக ஐதீகம் இருக்குது. அவங்களோட தோஷ நிவர்த்திக்காக தொடர்ந்து கல்யாண காமாட்சி அம்மனை வழிபடும் போது திருமண தோஷம் நீங்கி சீக்கிரமாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்ற ஐதீகம் இருக்குங்க. இப்போ வந்து நான் சிறப்பான தரிசனம், இன்னைக்கு கோயில் அவ்வளோக்கா கூட்டம் இல்லைன்றதுனால சீக்கிரமாக வந்து சாமி தரிசனம் முடிஞ்சது. இப்போ வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு வந்திருக்கிறேன். ரொம்ப பிரசித்தி பெற்ற கோட்டை கோவிலில் இந்த வரதராஜ பெருமாள் கோவிலும் ஒன்று. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வரதராஜ பெருமாள் தம்பதி சமேதராக காட்சி தராங்க. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு இந்த கோயிலில் வழிபடும் போது நல்ல மாற்றம் வரும். பெருமாள் கோவிலுக்கு நம்ம எப்போ வந்தாலும் கொடிமரத்தை வந்து முதல்ல தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாமி தரிசனத்துக்கு போகணும். பெருமாள் கோவிலை மூணு முறை சுற்றணும், லட்சுமி கடாட்சம் பெருகும் அப்படின்றது ஐதீகம். நம்ம பெருமாள் கோவிலில் மூணு முறை சுற்றுறது ரொம்ப நல்லது. கோவில் பிரகாரத்தை சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பிரகாரம் சுற்றி வரணும். எந்த கோவிலில் எத்தனை முறை எந்த நேரத்தில் நம்ம சுற்றி வந்தால் நல்லது அப்படின்றது முறையே இருக்குது. நம்ம அதன் பிரகாரம் கோவில் பிரகாரம் சுற்றும் போது நல்ல பலன்கள் கிடைக்கும். சிறப்பான சாமி தரிசனம் பண்ணிவிட்டு சாமிக்கு போகிறதுக்கு வந்து துளசி மாலை வாங்கிட்டு வந்திருந்தேன். பெருமாளுக்கு உகந்தது துளசி மாலை. அதனால் துளசி போட்டு வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நானும் இப்போ பிரகாரம்லாம் வந்து சுற்றி வந்துட்டேன். இன்றைக்கி முக்கியமாக இந்த வீடியோ ஷேர் பண்ணதுக்கு நீங்கள் கமெண்ட்டில் கேட்டது தான், இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சில தகவல் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் பார்க்கலாம்.